ஓம் சாய் கணேஷ். ஐயப்பன் கோவிலில் நெய் விளக்கு, அடியவர் உள்ளத்தில் மெய் விளக்கு. ஐயப்பன் கோவிலில் நெய் விளக்கு, அடியவர் உள்ளத்தில் மெய் விளக்கு. வையக தர்மத்தில் சுடர் விளக்கு, வணங்கிடும் மாந்தர்க்கு அருள் விளக்கு. வையக தர்மத்தில் சுடர் விளக்கு, வணங்கிடும் மாந்தர்க்கு அருள் விளக்கு. ஐயப்பன் கோவிலில் நெய் விளக்கு, அடியவர் உள்ளத்தில் மெய் விளக்கு. கோடி கதிரவன் தேடி வரும் கோல குன்றத்திலே அவன் வீற்றிருப்பான். கோடி கதிரவன் தேடி வரும் கோல குன்றத்திலே அவன் வீற்றிருப்பான். பாடி துதிக்கும் வேளையிலே அவன் பக்கத்தில் வந்தே சேர்ந்திசைப்பான். பாடி துதிக்கும் வேளையிலே அவன் பக்கத்தில் வந்தே சேர்ந்திசைப்பான். ஐயப்பன் கோவிலில் நெய் விளக்கு, அடியவர் உள்ளத்தில் மெய் விளக்கு. தன்னை அறியாத மானிடரும் என்றும் தன்னை அறியாத மானிடரும் என்றும் தன்னை உணர்ந்தாலும் ஞானியரும் மின்னும் கணத்திலே மெய் மறப்பார். வண்ண மகர விளக்கிலே கழித்திருப்பார். மின்னும் கணத்திலே மெய் மறப்பார். வண்ண மகர விளக்கிலே கழித்திருப்பார். ஐயப்பன் கோவில் திண்ணை விளக்கு, அடியவர் உள்ளத்தில் மெய் விளக்கு. தனியாய் நின்றது பழனிமலை, கனிவாய் நின்றது தணிகை மலை. தனியாய் நின்றது பழனிமலை, கனிவாய் நின்றது தணிகை மலை. சிவனார் நின்றது கைலை மலை, தீபத்தில் நின்ற மலை சபரிமலை. சிவனார் நின்றது கைலை மலை, தீபத்தில் நின்ற மலை சபரிமலை. தீபத்தில் நின்ற மலை சபரிமலை. ஐயப்பன் கோவில் திணை விளக்கு, அடியவர் உள்ளத்தில் மெய் விளக்கு. வையக தர்மத்தின் சுடர் விளக்கு, வணங்கிடும் மாந்தர்க்கு அருள் விளக்கு. வையக தர்மத்தில் சுடர் விளக்கு, வணங்கிடும் மாந்தர்க்கு அருள் விளக்கு. ஐயப்பன் கோவிலில் நெய் விளக்கு, அடியவர் உள்ளத்தில் மெய் விளக்கு.